கொண்டாயே ஸ்ரீமன்னாராயுணாம், உந்தன் திருவடி பாதம் பணிந்து வந்தேனே ஸ்ரீமன்னாராயுணாம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயுணா, உந்தன் திருவடி பாதம் பணிந்து வந்தேனே ஸ்ரீமன்னாராயுணா. ஸ்ரீமன்னாராயுணா, நாராயணா
நாராயண மயிரில் இருக்கிற நாராயணன்.
நாராயணா. தாத்தா
ஏ
தாத்தா, வா தாத்தா, வா தாத்தா, வா தாத்தா.
அந்த வேலையை செஞ்சு தாண்டா இவ்வளவு சித்திரவாதம் பட்டுட்டு இருக்கிற சண்டால முட்டாரு. டேய் டேய், என்னடா நான் உனக்கு பாவம் பண்ணேன்?
தாத்தா
கம்முனு குண்டு போச்சு. யார் ருக்குமணி கூட நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. டேய்
என்ன தாத்தா இது?
முடியட்டும்.
இது என்ன தாத்தா?
குழந்தை ஆமா பையா
ஆம்பளை
பையா
யாருக்கு பிறந்தது?
தெரியல யாருக்கு பிறந்துச்சுன்னு.
யாருக்கா பிறந்தது? நீ ஏன் ஆட்டிக்கிட்டு இருக்கிற?
ஏய் பைத்தியக்காரா, எனக்கு பிறந்துச்சு, எனக்கு அவளுக்கு பிறந்துச்சு.
எவளுக்கு?
நீ சொன்னையா ஒருத்த ஒருத்தி சொல்ல, அவளுக்கு எனக்கு பிறந்தது.
ஆமா ஆமா, அட சந்திராம்பாளுக்கும் அரிக்கு பிறந்ததா?
ஆமா. ஏண்டா நான் உனக்கு என்னடா பாவம் நினைச்சேன்?
ஏன் தாத்தா?
சிவனேன்னு பாமா ருக்குமணி கூட நான் கொஞ்சம் சந்தோஷமா தான்டா இருந்தேன்.
ஆமா,
என்ன ஏன்டா இந்த கூட்டிட்டு வந்துட்டு பொம்பளை நினைச்சா அடி ஒண்ணு இடியாட்டு விழுகுற ஆம்பளை மாதிரி அடிக்கிறாடா. டே என்னடா
நம்ம என்ன தாத்தா இங்க?
என் மச்சன் தெரியலையே, போய் பாரு.
அப்படியா? பார்த்துட்டு வரேன். ஓம் நமச்சிவாயா சிவ சிவா.
நாரதா,
ஓம் நமச்சிவாய நமக, நமச்சிவாய நமக, நமச்சிவாய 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 சங்கரா,
ஏய் நிறுத்துறா.
சத்தமா பாருங்க.
நமச்சிவாய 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 சங்கரா.
நமச்சிவாய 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 சங்கரா.
ஓம் தேவையாய சங்கரா சங்கரா, நீ தெங்கடாய்
தங்க தெங்கிதான் இப்படி ஆகிவிட்டது.
நாராயணா.
டேய் நாரதா, என் இடத்துல வந்து உன் வேலை அதுதான் இந்த பிரச்சனைப்பா.
தாத்தா, ஓ தாத்தா, ஓ தாத்தா,
பண்ணி தாண்டா இந்த பிரச்சனை.
என்ன தாத்தா?
வர்றா.
யார் தாத்தா? யாரு?
அவதான் நீ சொன்னியே சுந்தராமதி, அவளால தாண்டா.
சரி தாத்தா, இவத்தையும் ஆட்டிக்கிட்டு இரு, நீ ஆட்டிக்கிட்டே இரு, நான் வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா.
சரி, எத்தனையோ ஒரு வேலை இருந்து இன்னவர்கள் அகப்பட்டுக் கொண்டார்கள். இந்த விஷயத்தை எனது பாட்டிமாரிடம் கொடுத்து இந்த செய்தியை சொல்லி இன்னவர்கள் திருவிளையாடலை நாம் கண்டு கழிக்க வேண்டாமோ? தாத்தா, பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி,
ஓ பேரா, ஏ பேரா, வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்.
பேராண்டி என்னடி வந்தா அப்படி?
அக்கா, ஆமா
எங்க வீட்டுக்காரர் எங்கேயோ புடிச்சு அனுப்பிட்டாரு, இப்பயும் வந்திருக்கிற அப்படி என்ன
ஆமா, அதானே.
ஓ பாட்டி, ஓ பாட்டி.
விஷயம்?
ஏ பேரா,
ஆமா, என்ன விஷயம்? எங்க தாத்தா?
பாருக்கா.
தாத்தா எங்கயா? நீ வந்த என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்கன்னு தெரியல.
ஏய் சொல்லுங்கப்பா.
சிரிச்சு பேசுனாரு.
ஆமா,
அவர் பாட்டுக்கு பிருந்தாவனத்துக்கு போயிருக்கிறாரு.
வா,
விருந்தாவனத்தில் உங்க புருஷனை போய் உடைய வண்டவாளத்தை பாருங்க, போய்
ஏன் என்ன பண்றாரு?
என்னாச்சு?
பாருங்களேன்.
அப்படியா?
பாக்குறோம்.
போய் பாக்கட்டா?
போங்க போங்க. அப்படி பாட்டி. ஓ பார்வதியா பாட்டி, ஓ பார்வதியா பாட்டி.
அட ஏன்டா நாரதா, என்னன்னு ரொம்ப சந்தோஷமா இருப்பியாட்டுக்குது.
பாட்டி
அப்படியே அப்படியே பல பல பலன்னு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வந்திருக்கிற. ஏதோ பார்க்காதத பார்த்தத மாதிரி ரொம்ப சிரிக்கிறிய, என்ன காரணம்? என்னடா
தாத்தா எங்கே போனார்?
உங்க தாத்தா எங்க போயிருப்பாரு? என்ன தெரியாம கேக்குற? பாருலகம் எல்லாம் படியளக்க போயிருப்பாரு உங்க தாத்தா.
பாருலகமெல்லாம் போகவில்லை, விருந்தாவனத்தில் எங்க தாத்தாவுடைய திருவிளையாடலை போய் பாருங்கள்.
விருந்தாவனத்துலயா உங்க தாத்தாவ?
ஆமா ஆமா,
டேய், நீ யாராவது வேற யாராவது பாத்துருப்படா. உங்க தாத்தா வந்து படியளக்க தான் போயிருக்காரு. நீ பொய் பேசுவ, உன்னை பத்தி நல்லாவே தெரியும். நீ வந்தாலும் ஏதோ ஒரு பொய்யோட தான் வருவ. இந்த விளையாட்டுல எங்கிட்ட தேவையில்லை, கம்முனு போடா கம்முனு.
வேணுமா வேணாமா?
என்ன
எங்க தாத்தாவை நீ பாக்கணுமா பாக்க?
பாக்கணும்?
போய் பாரு விருந்தாவனத்துல.
நிஜமாலே பாப்பா.
நாராயணா நாராயணா நாராயணா.
ஐயோ, எங்க இருக்காரு தெரியலையே. அந்த பித்தவன் தானே தெரியலையே.
ஏனுங்க ஏனுங்க மாயவா
நாராயணா.
ஐயோ இன்னும் காணுமே.
ஏங்க இது என்ன?
அடியே, அவரை பார்த்தா நம்ம வீட்டுக்கார மாதிரி தெரியல.
ஆடி ஆடி
ஏய், என்ன பண்ற?
எங்க தாத்தா பற்றி இப்ப வீங்க போவது பாராயோ.
ஏய், என்ன மாப்பிள்ளை பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்க மாயவா,
என்ன தாட்டுற?
குழந்தைய
குழந்தையா? யாரு குழந்தை?
என்னடியா
நம்மளுதுதான்.
நம்மளுதான்.
ஆமா.
என்கிட்ட வந்து ஒரு மாசம் 2 மாசம் ஆயிடுச்சே.
ஒவ்வொருத்தராக கேளுங்க, ஒவ்வொருத்தராக கேளுங்க.
எந்த குழந்தை பிறந்துச்சு?
ஓய்,
யாருக்கு பிறந்துச்சு? நம்ம குழந்தைக்கிற. நான் வீட்டுல இருந்தேன், நீ இங்க வந்து எப்படியா கையில குழந்தை வச்சு என்ன பத்தாண்டு பேசுறியா?
எனக்கு தான் பிறந்துச்சு.
உனக்கு தான் பிறந்துச்சா? யாருக்கிட்ட போய் பிறந்துச்சு?
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா?
ஆஹா,
ஏன் சொல்ல மாட்டேன்? யாருன்னே தெரியல. குழந்தையா இருக்கு, குழந்தையா இருக்கு.
குழந்தை நம்மளுது.
நம்மளுதான், நம்மளுதுன்னா நம்மளுதுன்னா எப்படி?
ஆமா.
ஏங்க இங்க என்னங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே, எப்படி வந்தீங்க?
என்னடியா? அதானே
ஒரு ராஜா மாதிரி எவ்வளவு அழகா வந்தாரு.
அதானே.
நாரதர் வந்த நேரமா என்னமோ இப்படி ஆண்டியாட்டு நிக்கிறீங்க.
உண்டு போச்சு அண்ணா அதெல்லாம்
ஏங்க அதெல்லாம் இருக்கட்டும், என்ன இது?
ஏங்க என்ன ஆட்டுறீங்களா? என்ன
யார் வீட்டு குழந்தைய நீங்க ஆட்டிட்டு இருக்கிறீங்க?
யார் வீட்டு குழந்தை இல்ல, நான் பெத்த குழந்தை.
தள்ளி நின்றியா?
எனக்கும் சந்திராபாரதி நான் பெண்ணி பெற்றேன்.
ஏங்க
ஓய்
நீங்க வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அதுக்குள்ளார ஒரு குழந்தையே பிறந்துருச்சா?
ஆமா.
சரி இதெல்லாம் கிடக்கட்டும், வாங்க நம்ம போலாம் வாங்க.
குழந்தைய ஆட்டம் இல்ல,
குழந்தை ஆட்டாம குழந்தை பால் கேக்குதுல,
குழந்தைய ஆட்டணுமா? எங்களை விட குழந்தை முக்கியமாயி போச்சா?
குழந்தைக்கு
ஆளு நாம்
யாரு போய் பார்த்தா? யாரு போய் பார்த்தா?
சந்திராபாலு.
அம்மா யாரு
ஐயோ மேல தூக்கிறீங்க.
இங்க பாரு, இங்க பாரு, யாரு குழந்தை நம்மளுக்கு என்ன போகுது?
என்ன
நம்ம குழந்தையெல்லாம் பெருசாயிட்டாங்க. இது யாருனே தெரியல. வந்தது பரவாயில்ல, இன்ன வரையும் ஆட்டின புடிச்ச இதுக்கு மேல ஒழுங்கா கிளம்பு வீட்டுக்கு போலாம்.
வரமாட்டே
ஏங்க
வரமாட்டியா?
வரமாட்டேன்.
வரமாட்டியா?
ஐயோ அதை விட்டுட்டு வாங்க.
வாயா மாப்பிள, ஏன் வரமாட்டியா?
வாங்க
ஐயோ குழந்தை அழுகுது, குழந்தை அழுகுது.
ஐயோ வாங்க, ஒரே குழந்தை தானே, வாங்க வாங்க வாங்க.
இரு வர.
ஐயோ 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 எங்க வீட்டுக்காரு. ஐயோ ஐயோ அண்ணா
ஐயோ பாய்க்கா
ஏங்க வாங்க.
புள்ளை ஆட்டம் என்ன பண்ற? புள்ளை ஆட்டுடா.
ஐயோ
புள்ளை ஆட்டம் என்ன பண்ற?
ஏய்,
அடியே ஐயோ
ஏங்க அடிச்சு போடுவாங்க.
அண்ணா ஐயோ ஐயோ எங்க அண்ணனை அடிக்க.
ஏய், ஆமா, என் புருஷன் நான் அடிக்கிற ஒரு நாய் இருக்குது.
நாராயண நாராயண.
இந்த கேப் மாதிரி யாரா இருப்பா?
ஏய் இங்க பாரு.
யாரு நீங்க?
ஏய், யாரு
ஏய்
ஏய் யார் நீ?
நீங்களா?
ஆமா,
ஏய்
யாரு நீங்களா? ஏய்,
இங்க வா.
ஏண்டி குலக்கூதி, என் புருஷன் நீ யாரு?
இங்க பாரு,
நீ?
இரு மொந்த புண்டா இரு.
யாரு கேக்குற பாரு. நான் உனக்கு புடிச்சு வச்சிருக்கிறியே.
ஓ, கடைசி நேரத்துல
பட்டாசு வெடிக்கிட்டு
அவள் தாண்டி.
வாங்கடி என் சக்கராத்தி வாங்க சக்கராத்திடா.
ஏய் ஏய்
ஏடி எங்க போறீங்க? எரப்பாரு முண்டைங்க.
ஏய் ஏய்,
ஏய்
கேட்டு கேட்டு மூடல ஏறமத்தவள.
இரு முதல்ல, இரு முதல்ல.
ஆ
வாயை திறந்தா ஆட்டி விட்டுரு வாயில.
என்னடி?
உங்க வாயில ஏய்
பட்டாசு வெடிக்காத விடு. போர்க்களமா இங்க பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கு, நீ வேற பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிற.
ஓ பட்டாசுக்காரர் ஒரு 5 நிமிஷம் இரு.
நம்பா உனக்கு நான் லவ் பண்றது சொல்லி தந்தல.
என்ன
ஏய்,
வா நீங்க
என்னது?
இரு.
ஆ ஆஹா
இது வந்து என் புருஷன், அந்த பக்கம் எங்க அண்ணன் நிக்கிறாரு.
ஏய்
ஏண்டி
ரெண்டு பேரும் அந்த சாரி ஒரு சாரிக்கு ரெண்டு பேரும் வந்துக்கலாம். அவங்க
ரெண்டு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை அடி நீ?
முண்டா ரெண்டு ஆம்பளைக்கு ஒரு ரெண்டு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளைக்கு. இவனுக்கு என்ன மாவ? இவனுக்கு யாரு? இவங்க ரெண்டு பேரும்
யாரா இருக்கட்டும், நான் முதல்ல கேக்குறேன்.
ஆ போ.
ஏன்டி நீ யாருன்னு தெரியாது?
ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் நான் அங்க நிக்கிறாரு, எங்க வீட்டுக்காரர் இங்க நிக்கிறாரு. ஏன்டி நீ யாரா கிட்ட போய் அவங்க கிட்ட போய் பெத்தையோ, நீ பெத்த பிள்ளைங்களுக்கு எங்க வீட்டுக்காரன் தாலியை இதாட்டு மாதிரி மரியாதை கட்டு போய் ஒழுக்கமா விடுறியா புருஷனை?
வாங்கடி வாங்கடி என் கெட்ட வீட்டுக்கு ரத்த விளக்கு வச்சுங்களா? ஏன்டி தேவடியாருங்களா?
ஏய்
நீ யாரு?
அடி வாடியா சக்கலாத்தி மாமா சக்கலாத்தியார, ஏன்டி டங்கு டிங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரி யார பார்த்து யாருன்னு கேக்குற? கட்டின புருஷன் குத்துக்கல்ல மாதிரி அங்க இருக்கிறாங்க. அவரோட பொண்டாட்டி நானு.
ஆஹா, அந்த ஈரமத்த முட்டை நீதானா?
என்னடி கேப் மாதிரி? ஏன்டி ஹீரமத்த முண்டையா?
ஏண்டி ஆமணி தேவடியாரா?
என்னடி?
ஏய் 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 ஏய்
ஏய்
லாரி முன்னுங்க ஏடி கடப்பாறை முன்னுங்க.
என்னடி?
ஏய் ஏன்டி கூட கூதிய
என்னங்கடி என்னங்கடி
ஏய் முன்ன பொறுமையா பேசு. பொம்பளை என்ன அடக்குடக்கமா இருக்கணும். இங்க பாரு, பச்சை நிறத்தோட இருக்கிறாரு மாயவர்.
கிழிஞ்சு போச்சு. ஆமா
எம்பெருமா மாயவனுடைய பொண்டாட்டி நானு.
நீயா?
அவர் இங்கேயே புடிச்சு வச்சிருக்கிற. ஏங்க கிளம்புங்க வைகுண்டம்.
என்ன
எங்க எந்திரி
ஏய்
ஏய் என்ன?
எப்படி இங்க வாங்க?
என்னடி
என்னடி?
ஏய் பாரு, என் புருஷனை என்ன மை போட்டு மைக்கடியோ தெரியல.
என் புருஷன் விடு, என் புருஷன் விடுறே.
கூப்பிட்டா என் குழந்தை நான் வரமாட்டேங்கிறாரு. நான் பெத்த குழந்தைய கூட இப்படி ஒரு நாளா நாள் ஆட்டினது இல்ல. உன் குழந்தைய ஆட்டினாரு. ஒழுங்கு மரியாதைய விட சொல்லு, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
நல்லா இருக்குது நாயா சீலை ஒத்த சாயங்கிற கணக்கா தேவடியா என்ன
பாவம்.
யார கேக்குற?
நினைச்சிட்டு இருக்க? ஏடி ஏய்
மியா மியா தேவடியா மேனி கர்த்தாளா? மியா மியா தேவடியா மேனி கர்த்தாளா? இந்த உள்ளூர் தேவடியா போரியா கடுப்பாளா?
அப்பச்சி மாத தீபாவளி அப்படி பாரு கோமங்களாமா.
ஆமால ஆமால.
என்னடி ஏய் பாய்ந்து
அரிமள சுளீர் வச்சாங்களா? அரியில் மிளகா சுளீர் வச்சாங்களா? 5-6 மிளகா தண்டனாக்கா போட்டுச்சான்.
ஏய்
இவனு பாலைய பாவன பரிசு கொடுத்தாலாமா? வீட்டுக்கு போய் மொள மொள நல்லா இருக்குதாங்க.
டங்கு நீங்க மட்டும் டவுலு கேக் மாதிரி.
ஏ கேக்கு மாதிரியா?
என்னடி? ஆமாடி.
ஏய் போல
ஏல என்னடி
என்னடி?
ஏய்
என்னடி தேவடியா?
ஏய் ஏய் ஏய்
என்ன ஏய்
இந்த தேவடியா பாரு. தேவடியா தேவடியா இல்ல இல்ல தேவடியா
ஏய் ஆறியவா? ஏய் குண்டி ஒரு வாரம் போடு.
தள்ளுடி அக்கா.
ஏல ஆம்பளை தேடி போட்டு
AGNIPUYAL வீட்டு முடிச்சாலும் கொத்தாரே.
ஏய் ஏய் போல தேவையா?
வாங்கடி.
இரு இரு இரு, நீதான் ஒரு அவிசேரின்னு எனக்கு
என்னடி
ஏய் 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 என்னடி?
அவனுக்கு ஒரு வேலை பண்ணாம விடுறதில்ல.
அக்கா வேணாம், அக்கா வேணாக்கா, அக்கா வேணாக்கா.
இவளுக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்கு, எவ்வளவு மப்பு இருக்கு, எவ்வளவு மதாசா இருக்கு.
சண்டை
நாடு மாதிரி சக்கலா தேரி, அரிஞ்சு போன சக்கலா தேரி, எல்லாம் நட்டுக்காடு தேவடியா, எல்லாம் பாம்பு காடு தேவடியா, எல்லாம் போனக்காடு தேவடியா,
கூட்டத்தாங்க புடிச்சாலே ஏ கொள்ளக்கார கூத்த
அக்கா வேணாக்கா,
வாழ கூத்தியா,
ஏ கோமாளி கூத்த
அக்கா வேணாக்கா,
வாழ கோபால கூத்தியா.
ஏய் இங்க வாடா.
வேணாக்கா, வேணாக்கா. ஏண்டி
முடிய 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 முடிய
பொம்பளைங்க வந்து எங்கடா புடிச்சு பொம்பளைங்க சண்டை போட்டா ஒரு ஆம்பளை பையன் எங்கடா வந்து பிடிப்ப?
ஏண்டி ஏன் அக்கா வேணாக்கா?
எங்கடா வந்து பிடிப்ப? ஏய் எங்கடா வந்து பிடிக்கிற அருவு கட்ட நாய?
ஏன் அட இதெல்லாம் சண்டை விளக்குறது எப்படி?
இப்படிதான் விளக்குவாங்களா?
ஏ நீ வாங்கல மகேஷ்.
ஏய் போன தேவையா?
என்னடி அஞ்சு கட்டு விளக்க மாறு
விளக்க மாதிரி
அடி விளக்க என்னடி என்னடி
என்னடி என்னடி?
ஆடி ஆடியா பையனா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ உர்ரா,
பாருங்க எங்க புடிச்சிட்டு கடிக்கிறா பாருங்க ஐயா.
ஐயோ உர்ரா உர்ரா
அடே அடே டேய் சண்டை பண்ணுவீங்களா?
உர்ரா.
ஏய்
ஏய்,
நாராயண நாராயணா
மரியாதையா சொல்லு, என்ன என் புருஷன்
ஒரு முறைக்கு கடைசி முறையா சொல்றேன்.
நான் சொல்றேன் நல்லா கேளுடி நாய்மே.
என்னது?
ஏய், உங்க புருஷனை தேடி நான் போகலடி.
என்ன நீ?
நான் உனக்கு கேட்கட்டுமா உங்களை?
என்னது?
நான் கேட்கிற கேள்வி சரியாதான் கேளுங்க. நான் யாரு? ஒரு பொம்பளை.
ஆமா, என் புருஷன் ஆம்பளை, அது ஒரு ஆம்பளை தான்.
இந்த ஆள் யாரு? இந்த ஆள் யாரு? அந்த ஆம்பளையில ஒரு மச்சனும் மச்சனும் ஒண்ணு சேர்ந்து ஒரு பொம்பளை கிட்ட போறாங்களே, இது நியாயமா?
ஆமா, ஆடா இந்த ஆளுக்கு இவனால என்
போடு போடு
ஏங்க ஏங்க கொஞ்சமாவது உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்குது.
மாப்பிள.
நாராயணா நாராயணா சிவசிவா சிவசிவா சிவசிவா.
எங்க மாப்பிள? எங்க மாப்பிள போறாங்க? எங்க மாப்பிள போறாங்க? எங்க மாப்பிள போறாங்க?
வாய போடா,
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
வாய போடா, ஐயோ வாய போடா, ஐயோ எங்க அண்ணன், ஐயோ வாய போடா.
நாராயண நாராயண நாராயண
ஏங்க
நாராயண நாராயண.
ஏங்க ஏய் ஏய் ஐயோ ஐயோ நாரதா,
போங்கடி.
இங்க வா, இந்த பக்கம் வா, கருவாய் அங்க வா.
ஏன்னா அண்ணா, ஏன்னா அண்ணா பாம்பாட்டிங்க வா நீ முன்ன.
உன்னெல்லாம் அண்ணானு கூப்பிட வெக்கமா இருக்குது. இந்த பக்கம் வா.
நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
மனசார என்ன தெங்கச்சி எங்க அண்ணன்
ஏயா
ஏண்டி எல்லாம் கேட்க மாட்டா.
நைட்டு தான் எங்க அண்ணன் பத்தி பெருமையா பேசிக்கிட்டேன். எங்க அண்ணன் எப்பேற பண்றது நைட்டு தான் பெருமையா எங்க அண்ணன் பத்தி பேசுனேன். மத்தனும் மத்தனும் சேர்த்துட்டு ஒரு பொம்பளை கிட்ட போலாமாயா?
ஏண்டி இருக்கட்டும், ஏய் அது இருக்கட்டும்.
வெக்கமால
அவளும் நைட்டு அவளும் பேசுறேன் இல்ல. ஏண்டி ஒரு தங்கச்சி என்னை கட்டினா என்ன ஆகுது உங்க அண்ணனுக்கு?
தங்கச்சி
தங்கச்சி கிட்ட போலாமா? இந்த
ஏன் நீ என்ன பெரிய யோகிதுக்காரன? அப்ப நீ
கேளு தங்கச்சி, சாப்பிடுற மாதிரி கேளு.
என்ன உனக்கு கேக்குறது?
மொத்து மொத்து மொத்து.
என்ன கேக்குறது? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பொம்பளை கிட்ட போயிட்டு
ஏன்னா அண்ணா குழந்தைய விடுண்ணா. ஐயோ வாணா அண்ணா, வாணா போலாம். ஏங்க
என்ன இது?
இருங்க இருங்க.
ஏய்யா
ஏன்டா நாரதா, இதெல்லாம் என்னடா கருமாந்திரம்? ஏன்டா மத்தன மத்தன சேர்ந்துக்கிட்டு ஒரே பொம்பளை கிட்ட போய் ஒரே நாள் பிள்ளைய கொடுத்து ஆளுக்காடு போட்டு ஆடிட்டு திரியுறாங்க. இதெல்லாம் என்னடா?
முக்கியமான சீனுக்கு போயிட்டேன் பாம்பதிக்கு.
ஒரு புள்ளையா? ஆளுக்கு ஒரு புள்ள.
அந்த ஆளு கொண்டு போட்டு ஆடிட்டு கிடக்குறாங்க.
அதான் அங்க இருந்து பார்த்து ஜாலி.
என்ன நடந்துச்சு ஒண்ணுமே புரியல.
டேய் இருறாப்பா. முதல்ல இந்த பொம்பளை இருக்குதுல்ல, அவ பாக்குறதுக்கு தான் பொம்பளையா தெரியுறா. தலைவரே தலைவரே,
உங்க பொழப்பயிர் மாதிரி சிரிக்கிறாங்க ஐயோ. ஆமா,
இதோ பாக்குறதுக்கு தான் பொம்பளையா தெரியுறா. ஆனா அடி ஒண்ணும் ஒரு ஆம்பளை அடி மாதிரி தெரியுது. ஆனா அவ பக்கத்துல போனா ஆம்பளை ஆம்பளை அப்படின்னு அடிக்கு 1000 வார்த்தைகள், நொடிக்கு 100 வார்த்தைகள் அவ சொல்லிட்டே இருக்கிறா. நீ உண்மையை சொல்லு, அவ யாருன்னு சொல்றாடே.
தாத்தா
சீக்கிரம் சொல்றா.
தாத்தா, அது யாரு
மட்டுமா மான மரியாதை எல்லாம் போகுது. ஏண்டா மச்சனும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துகிட்டு ஒரு பொம்பளைக்கிட்டு போனாங்களே, ஊர் உலகம் பேசுற காரி மூஞ்சில துப்புடா.
தாத்தா தாத்தா, அது யாரும் இல்லை, ஆம்பளைதான்.
ஆமா, ஆம்பளைன்னு சொல்ற இல்ல, அது எந்த ஆம்பளை?
அதாவது பகீரத குலத்திலே சென்று ஒரு பெண் என்று சென்று அந்த பெண்ணிடம் சேர்ந்து ஒரு குழந்தையை பெத்தா இல்ல.
ஆமா, யாரு?
அது யாரு இல்ல தாத்தா, உலகத்திற்கெல்லாம் ஒளி வீசக்கூடிய சந்திர பகவான் தான். அந்த சந்திர பகவான் தான் பெண்ணாக உருமாறி வந்தார்.
ஏண்டா நாரதா, எனக்கு ஒரு சந்தேகம் அப்பா. ஆணாக இருக்கக்கூடிய இந்த அகில உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய, இரவில ஒளி தரக்கூடிய அந்த சந்திரன் எப்படி ஒரு பெண்ணானா? என்ன விஷயமா ஒரு பெண்ணாயிருக்கா?
தாத்தா, இந்த பிருந்தாவனத்திலே குருவுக்கெல்லாம் குருவாய் விளங்கக்கூடிய குருமுனிவருடைய குலத்திலே பகீரத குலம் என்று சொல்லக்கூடிய குலத்திலே வந்து குருவுக்கெல்லாம் குருவாய் விளங்கக்கூடிய பகீரத குலம் என்று சொல்லக்கூடிய அந்த குருமுனிவருக்கு சொந்தமான குலம். அந்த சொந்தமான குலத்திலே சென்று இன்னவன் என்ன செய்தான் சந்திர பகவான்? இன்று ஓர் நாள் பௌர்ணமி என்று இன்னவனுக்கு என்ன வேலை?
என்ன வேலை? அவனுக்கு வேலை இல்லைங்க. அதனால எங்க போனா?
எங்க போனா? அமாவாசை அன்னைக்கு சந்திரனுக்கு வேலையே இல்லை.
அமாவாசைன்னா அவனுக்கு வேலை கிடையாது.
அன்னைக்கு சந்திரனுக்கு லீவு தானே. இவன் என்ன செஞ்சான்? பூலோகமா வந்திருக்கிறான்.
சரி,
பூலோகத்துல வந்தவன் என்ன பண்ணிட்டான்? அந்த பகீரத குலத்திலே இருக்கக்கூடிய அந்த பகீரத குலத்தை பார்த்த உடனே இன்னவனுக்கு ஆசை வந்து விட்டது.
ஆனந்த கர்வத்தினால் அகில உலகத்திலே குருவுக்கெல்லாம் சிறந்த குருமுனிவராகப்பட்டவர் அப்பேர் கொண்ட ஒரு குலம். எந்த மாநில மக்கள் இருந்தாலும் சரி, அக்குலத்திலே குளிக்க கூடாது என்பதற்காக அந்த குருவுக்காக அந்த மும்மூர்த்தி தேவனும் ஒதுக்கப்பட்ட குலத்திலே ஆணுடன் அவன் குளித்தான். குளித்த உடனே அந்த குலமே நாசமாகிவிட்டது.
தாத்தா, அந்த பகீரத குலத்திலே சென்று இந்த சந்திரன் பகவானானவன் குளித்து விட்டான். குளித்த உடனே உடல் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறது.
சரி,
மறுநாள் என்ன செய்தான்? அதே பகீரத குலத்திலே வந்து குளிக்க வேண்டும் என்று சொல்ல, ஆனால் குளித்து விட்டு சென்றவுடன் அந்த சந்திர பகவான் குளித்த குளத்தை பார்த்தார் யார்? குருமுனிவர்.
குருமுனிவர் பார்த்தார்.
ஒரே அனுகூலமாக இருந்தது, கலங்களாக இருந்தது. அப்பொழுது குருமுனிவருக்கு அகோரமான கோபம் ஏற்பட்டு விட்டது.
அப்படியா?
ஆமாம்.
சரி,
நான் குளிக்கக்கூடிய இந்த பகீரத குலத்திலே ஆணா இருக்கக்கூடியவன் குளித்தால் பெண்ணாக மாற வேண்டும், பெண்ணா இருக்கக்கூடியவன் குளித்தால் ஆணாக மாற வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டான்.
ஓஹோ,
அந்த சாபம் அறியாமல் சந்திர பகவான் அந்த குளத்திலே குளித்தான், பெண்ணாக மாறிவிட்டான். நான் அந்த வனத்திலே வந்தேன். நாரதா, எப்படியாவது சுயரூபம் வேண்டும் என்று சொன்னான். பார்த்தேன், நீங்கள் இருவர் ரெண்டு பேர்களுமே கணவன் மனைவிகள் சந்தோஷமாக இருந்தீர்கள்.
நீங்க சந்தோஷமா இருந்து பிடிக்கல.
உங்களுடைய குடும்பத்திலே ஒரு குழப்பத்தை உருவாக்கலாம் என்று நான் செய்த ஒரு நாடகம் தான்.
கூலையா, நீ வரும்போதே எனக்கு தெரியும் உன் நாடகம் நடத்துவேன். சரி, நம்ம கதையெல்லாம் அப்படி இருக்கட்டும். அப்பேர் கொண்ட இந்த அகில உலகத்திற்கே ஒளி கொடுக்கின்ற அந்த சந்திர பகவான் அந்தவர் இல்லாவிட்டால் இரவு நேரத்தில் ஒளிவு இல்லாமல் படிக்கு இருண்ட பூமியாக இருக்கும் இந்த அகில உலகமே.
ஆமா
அதனால் படிக்கு அன்னவனுக்கு மைத்துனா மீண்டுமே அவன் ஆணாக பெண்ணாக இருக்கக்கூடியவனை ஆணாக செய்ய வேண்டும்.
உண்மைதான்.
இதற்கு என்ன செய்யலாம்?
தாத்தா, முதல்ல உனக்கு ஒரு பையன் பிறந்தானே, அந்த பையனை எடுத்துட்டு வா.
என்னப்பா? எங்க என் குழந்தைங்க?
ஏய்
அங்க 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 போ.
ஏ அங்க போ.
உன் குழந்தை.
உள்ள பக்கம் தெரியுது, எங்க கிடக்குன்னு தெரியாது உனக்கு. எங்க தெரியுமா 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 தெரியாதா?
எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
தெரியுமா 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 தெரியுமா? எங்க அந்த மாப்பிள்ளை எங்க? சொல்லு. புள்ளி போட்டு பொம்மை கட்ட மாதிரி ஆடுவீங்க.
ஐயோ ஐயோ எங்க அண்ணன்.
பொம்மை கட்ட ஆடுவியா?
இல்ல ஆட்டம்.
சுவாமி நாரதரே, நம்ம சொல்றோம்னு கேட்கணும். சுவாமி, என்னுடைய நான் தான் சந்திரமா சந்திரன்.
சந்திரா, மீண்டும் அந்த பகிர்ந்த குளத்திலே குளித்து வா, உனக்கு மீண்டும் ஆண் உருவம்
என் உருவம் எனக்கு எப்ப வரும்?
இதோ நீ கவலைப்பட வேண்டாம்.
வந்துவிடும்.
குருமுனிவர் அந்த குலத்திற்கு எப்ப கொண்ட சாபம் கொடுத்தார். ஆணாக இருக்கக்கூடியவன் அந்த குலத்திலே குதித்து விட்டால் பெண்ணாக மாற வேண்டும். பெண்ணாக இருக்கக்கூடியவன் அந்த குலத்திலே குளித்து விட்டால் மீண்டும் ஆணாக ஆற வேண்டும் அப்படின்பதற்காக சாபம் விட்டாலவா? அந்த குலத்திலே நீ குளித்து விட்டால் மீண்டும் உனக்கு சுயரூபம் வந்துவிடும். இந்த அகில உலகத்திற்கே நீ ஒளிகாமி.
போ
மத்தவங்க பாரு, உனக்கு கெட்டு புத்தி இல்லை, கேடு கெட்டு புத்தி இல்லை.
இன்னொரு குழந்தை.
ஐயோ, அடி இழுத்து போடுவையா? கம்முனு கொலாய மூடி நில்லையா?
அப்படி என்றால்
ஏயா
போ.
தேவதர்களே, மீண்டும் அந்த குலத்திலே விட்டால் மீண்டும் நான் ஆணாக வருவேனா? எல்லாம் கை தட்டு கொடுக்கணும். சந்தோஷம் கை தட்டு. ஐயா கேமரா கை தட்டு.
குளித்தார் குளித்தாரு சந்திர பகவான், குளித்தார் குளித்தாரு.
நல்லா வச்சால பண்றது.
ஏ சந்திரா,
சந்திரன் கருவபங்கம் முடிந்தது.
ஆனால் நாரதரே, அந்த சந்திரனுக்கு அதே பகரதல்ல குலத்துல குளித்தாயானால் உனக்கு மீண்டும் உன்னுடைய சுயரூபம் சந்திரன் என்ற ஆணுருவம் கிடைத்துவிடும் என்பதற்காக சொல்லி அனுப்பின.
ஆமா, சந்திரன்
அவனும் போய்விட்டான்.
இருந்தாலும் ஒரு விஷயம், ஏனென்றால் சந்திரன் சில காலமாக, சில வருடங்களாக, பல காலமாகவே இந்த உலகத்திலே என்னை விட ஒளி வீசக்கூடியவர்கள் யாருமே இல்லை என்பதற்காக நான்
கருவபங்கம்
கர்ப்பத்துல ஓ
என்ற கர்வத்திலே இருந்தான், அந்த அகந்தையிலே இருந்தான்.
அகந்தியிலே.
அதனாலே அண்ணவனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக அண்ணவனை பெண்ணாக உருமாற்றி, ஆனால் அண்ணவனுடைய கர்வத்தை அடக்கி விட்டேன்.
அப்படியா?
ஏய் நாரதா, அவன் கருவம் கிடைக்கட்டும். இங்க ரெண்டு உருவாகி இருக்குது. இது என்ன பண்ணலாம்?
நாரதா, இந்த குழந்தைகளை எந்த ஆத்துல கொண்டு போய் போடுறது?
மாயவா, சிவபெருமானே, இது ஆண் குழந்தை, சிவனுக்கு பிறந்தது பெண் குழந்தை.
பெண் குழந்தை.
ஆனால் மாயவா, இதுக்கு ஒரு பேர் வைக்க வேண்டும் அல்லவா?
ஆண் குழந்தைக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டாம்.
ஆமா.
இந்த அரிக்கும் அந்த சந்திரனுக்கு பிறந்தபடியால் இந்த குழந்தைக்கு ஹரிச்சந்திரன் என்பதற்காக பெயர் வைக்கலாம்.
ஹரிச்சந்திரனுக்கு
அந்த ஆண் குழந்தைக்கு
சிவபெருமானே,
அப்படி பிறந்தபடினால் ஹரிச்சந்திரன் பெயர் வைத்து விட்டீர்கள். இந்த சிவனுக்கும் அந்த சந்திரமதிக்கும் சந்திரனுக்கும் பிறந்தபடியால் இந்த பெண் குழந்தைக்கு பெயரோ சந்திரமதி என்று பெயர் வைப்பார்.
சந்திரனுக்கும் சிவச்சந்திரமதி, சிவச்சந்திரமதிக்கு, சிவச்சந்திரமதிக்கு. இருந்தாலும் ஒரு விஷயம்
சிவனுக்கும் சந்திராம்பாளுக்கும் பிறந்தபடினால் சிவ சந்திரமதி என்று இந்த பெண் குழந்தைக்கு பெயர் வைத்தலாம்.
அது மட்டுமில்லாமல் இந்த குழந்தைக்கு ஹரிச்சந்திரனும் அந்த குழந்தைக்கு சிவச்சந்திரமதியும் பெயர் வைத்தாலுமே அந்த பெண் குழந்தை பிறந்தவுடனே கழுத்திலே தாலியோடு பிறந்திருக்கிறது.
மாயவா, ஆமா, அதாவது இந்த தாலியானது தேவர்கள் நீங்கள் பெற்று எடுத்தீர்கள் அல்லவா, உங்களுடைய கண்ணுக்கும் அந்த குழந்தையை திருமணம் செய்கிறார் அல்லவா, அன்னவருக்கு மட்டுமே அந்த தாலியானது கண்ணுக்கு தெரியும், மற்றவருடைய கண்ணுக்கு யாருக்குமே தெரியாது.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். ஓஹோ, ஆகட்டும் ஆகட்டும்.
இருந்தாலும் ஒரு விஷயம், இந்த பெண் குழந்தை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும்?
யார் இடத்துல?
அதாவது மதுத்திதி மகாராஜன் என்று சொல்லக்கூடியவரோ பல வருட காலமாக பெண் குழந்தை, அதாவது குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கின்றார்.
ஓஹோ,
அதனாலே மதுத்திதி மகாராஜனிடம் இந்த குழந்தையை ஒப்படைத்து விடுங்கள்.
நாரதா, இது எங்கடா ஒப்படைக்கிறது?
அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய திருச்சிகராஜன் இருக்கிறார் அல்லவா, அன்னவருக்கோ பல வருட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆமாம், சரி.
அதனாலே அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய திருச்சங்கராஜனுக்கு இந்த குழந்தையை ஒப்படைத்து விடுங்கள்.
திருச்சிங்கராஜரே வாருங்கள் இங்கே.
ஏ திருச்சிங்க ராஜா,
ஆமா, வா, இறங்கி வா.
ஏய் யமதர்மா, வா யமதர்மா.
வாருங்கள் நாரத மகாமுனிவரை.
மதித்திரை மகாராஜரே, உங்களுக்கு பல வருட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை அல்லவா, அதனாலே இதோ பெண் குழந்தையை நீங்கள்
பெண் குழந்தை வரத்தை தருகிறோம். தேவர்களாம் ஒன்று சேர்ந்து பெற்றுக் கொள்ளுங்கள்.
திருச்சிங்க மகாராஜரே, உங்களுக்கு வெகு காலமாக பிள்ளை வரம் இல்லை. ஆண் குழந்தை வேண்டுமென்றாக எத்தனையோ கடமை எல்லாம் என்று அல்லவா? நீங்கள் நினைத்தது போல் இந்த குழந்தை உங்களுக்காக வேண்டி வைத்து அயோத்தி நகரத்திலே சீரும் சிறப்புடனே இன்னவருக்கு உங்களுக்கு அடுத்தபடியாக இந்த ஹரிச்சந்திரனை சீரும் சிறப்புடனே வளைத்து வாருங்கள், போய் வாருங்கள் இருவருமே.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சென்று வருவோம்.
அருவர்கள் சபையார்களே, இவ்விதமாக அதாவது சிவனுக்கு பிறந்த சிவசந்திரமதியை அந்த குழந்தையை யாரிடம் ஒப்படைத்தார்கள்? மதித்திதி மகாராஜனிடம் ஒப்படைத்தார்கள்.
ஆமா.
அன்னவனுக்கு சந்திரமதி என்று பெயர் வைத்து, அதே போலவே அரிக்கும் சிவனுக்கு பிறந்த ஹரிச்சந்திரன் என்று சொல்லக்கூடியவனை அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய திருச்சங்கராஜனுக்கு மகன் இல்லாத காரணத்தினால், குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினாலே அந்த குழந்தையை மதித்திதி மகாராஜனிடம் ஒப்படைத்தார்கள். அறிவீர்கள் சபையோர்களே, இன்னும்
பாருங்கள் தேவர்களே, இவ்விதமாகத்தானே சந்திரன் கருவபங்கம் இப்பேர் கொண்ட ஒரு நாடகமானது இன்றைய தினத்திலே நமது உள்ளூர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதாக நின்று இன்றைய தினத்திலே நமக்காக அரங்கேற்றம் செய்தார். சிறப்பு வாய்ந்த நாள். இந்நாளிலே நமக்காக வேண்டி நமது உள்ளூர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இதோ சந்திரன் கர்வபங்கம் ஹரிச்சந்திரன் சிவச்சந்திரமதி பிறப்பு இப்பேர் கொண்ட நாடகமானது ஈரோட்டை சேர்ந்த கலைமகள் நாடகசபா உயர் திரு வாத்தியார் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆறுயிர் தந்தையாகப்பட்ட மணி வாத்தியார் ஆண்டவர் குழுவானது இப்பேர் கொண்ட நாடகத்தை நடத்துறோம். இந்த நாடகம் உங்களுக்கு மனசார பிடிச்சிருந்தா எங்களுக்காக ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம். எங்க நாடகம் முடிஞ்சது. அடுத்த வருஷம் சந்திக்கலாம். போய் வருகிறோம், போய் வருகிறோம், போய் வருகிறோம்.
மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம்.
டாடா குடு, டாடா குடு, டாடா குடுக்க மாட்டீங்களா? ஏன்? ஆ? ஓஹோ, டாடா.
பொங்கல் போய் சாப்பிடு போ. தெம்பா சாப்பிட்டு போ.
பொங்கல் உங்களுக்கு தான்.